ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மனப்பாடமாகிவிட்ட இந்த வசனத்தை நம்மில் எத்தனை பேர் தியானித்து சுதந்திரித்து அனுபவிக்கிறோம் என்பது தெரியவில்லை. வாழ்வின் சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும்போது தேவனை துதிப்பதும் அவரை நம்புவதும் நீரே துணை என்று அறிக்கை பண்ணுவதும் மிக மிக சுலபமான காரியம். ஆனால் ஒரு ஆபத்து நேரிடும் போதும் சூழ்நிலைகள் நம்மை நெருக்கும் போதும் நம்மை மறந்து கடவுளே என கூப்பிடுகின்ற நாம் அந்த நெருக்கத்திலும் கர்த்தர் பெரியவர் என்பதை எவ்வளவு தூரம் நம்பி அவரை சார்ந்து நாம் நிற்கிறோம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்று வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. நாம் எங்கிருக்கிறோம்? முதலில் உன்னதமானவரை நான் அடைக்கலமாக கொண்டு அவருடைய மறைவில் நான் இருக்கிறேனா என்பது மிக முக்கியம். அவர்கள்தான் இந்த வாக்கை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அடுத்தது, ஆபத்து நேரிடும் போது நாம் எந்த மறைவில் இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்திக் கொண்டு அடைக்கலமான தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை தப்புவிப்பார். அவர் வழிகள் வேறுபட்டதாக நாம் நம்ப முடியாத வழியாக இருக்கலாம். நாம் நினைக்கிறபடியே கர்த்தர் செயல்பட வேண்டும் என்று வைராக்கியத்தை விட்டுவிட்டு அவரையே முழுமையாக சார்ந்து கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும். தம்மை சார்ந்து கொள்ளுகிறவர்களை அவர் நிச்சயம் தப்புவிப்பார். ஏனெனில் அவர் வாக்கு மாறாத தேவன். அவரது வழிகள் ஆச்சரியமானவைகள். எந்த சந்தர்ப்பமானாலும் தேவனையே முற்றிலுமாக நம்புவோம். சிறு பிள்ளைகளைப் போல அவரையே தஞ்சமாக்கிக் கொள்ளுவோம். அவர் காப்பார், தப்புவிப்பார். அவர் பார்வைக்கு நாம் அருமையானவர்கள். ஆனால் நாம் அவருடன் எவ்வேளையும் இருக்கிறோமா? இருப்போம் என்றால் அவர் காப்பார், தப்புவிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் அடைக்கலமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, துயரமான நேரங்களில் மட்டுமல்ல, எல்லா வேளைகளிலும் உம்மை மட்டுமே நோக்கி பார்க்கவும் வாக்குத்தத்தங்களில் முழுமையாக நம்பிக்கை வைத்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளவும் தூய ஆவியானவரின் பெலனை தந்தருளும். ஆண்டவரே, இந்த நாளில் உமக்கு பிரியமானதை செய்து உமது வழிகளை நடக்க பரிசுத்த ஆவியானவரால் எங்களை பலப்படுத்துங்க. ஆண்டவரே, எங்களுக்கு அருமையானவர்களையும் நண்பர்களையும் அயலகத்தாரும் ரட்சிக்கப்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவர் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து விக்னங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க. அவர்கள் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வேலை, தொழில், வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும் வீண் செலவினங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கவலைகளோடு, கண்ணீரோடு, மனபாரத்தோடு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு அவர்கள் சஞ்சலமும் தவிப்பும் மாறி சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கிற ஒவ்வொருவரையும் ஆறுதல் அடைய செய்ய ஜெபிக்கிறோம். பாரம்பரியத்திலும் சடங்காச்சாரத்திலும் கட்டப்பட்டு வெள்ளி சூனிய பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களை கர்த்தர் ரட்சிக்கவும், இந்த அருவருப்பான பாவங்கள் இந்திய தேசத்திலிருந்து முற்றிலும் நீக்கப்படவும், இருளில் இருக்கிற மக்கள் வெளிச்சத்தை காணவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத மனிதரிடமிருந்து சிறு பிள்ளைகளை பாதுகாத்திடவும், உலகத்தின் தீமைகளிலிருந்தும் பாலிய இச்சைகளுக்கும் வாலிப பிள்ளைகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் தேவரீர் ஞானம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல கொடிய வியாதிகளினாலும் எலும்பு மூட்டு தேய்மானங்களோடும் வலிகளோடும் பலவீனங்களோடும் மனச்சுமைகளோடு வாழும் ஒவ்வொருவரையும் தேவரீர் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி பலப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ இரக்கம் செய்யுங்க. ஆண்டவரே, போதைக்கு அடிமையானவர்கள், போதைப் பொருட்களை கடத்துகிறவர்கள், திருட்டளவாய் இளைஞர்கள் மாணவர்களிடையே விற்கிறவர்கள், மதுப்பிரியர்கள் மனம் திரும்பவும் பாவக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சுய இச்சைகளினால் இழுக்கப்பட்டு கடன் தொல்லையினால் கஷ்டப்படுகிறவர்கள் விடுவிக்கப்படவும், சாபம் நீங்கவும், கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வு எழுதும் பிள்ளைகள் அனைவருக்கும் நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியையும் அருளி செய்து அவர்கள் சிறந்த மதிப்பெண்களோடு வெற்றி பெற உதவி செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ கிருபையும் சமாதானமும் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றோரை கனம் பண்ணி தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணத்துக்காக வரந்தேடும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள பெற்றோரின் எதிர்பார்ப்புகளில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேண்டும் எனவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், தாயும் சேயும் ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படவும், பிள்ளைக்காக ஜெபிப்போரின் கண்ணீரை துடைத்து களிப்புண்டாக செய்யவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், அமைதலான வாழ்க்கை வாழவும், மணிப்பூரில் அமைதி நிலவவும், மதவாதிகள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் உண்மையும் உத்தமமாய் நீதியாய் பாதுகாப்புடன் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் ஆத்ம ஆதாய பணியில் தேவநாம மகிமைக்கென்று செயல்படவும், சத்ருவின் கண்ணிகளுக்கு விலக்கி காக்கப்படவும், சுகவீனமாக இருக்கிற மிஷினரிகள் அவர்தம் குடும்பத்தினர் ஆரோக்கியமடையவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.